நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறது யூகேக்கு போகிறது. ஆனால் நிறைய பேரால் போக முடியாத இடமும் UK தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே செக் பண்ணுறாங்க, வெரிஃபிகேஷனும் போகிறாங்க. ஸோ அப்படியான பட்சத்தில் உங்களால் எப்படி UK விசாவை எடுத்துக்கொள்ள முடியும்? விசிட் விசாவாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் விசாவாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கட்டும், எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? என்ன டாக்குமெண்ட்ஸை பெர்ஃபெக்ட் பண்ணால் உங்களுக்கு விசா கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ வந்து மோஸ்ட் பார்த்தீங்கன்னா யூகேக்கு ஏன் எல்லாருக்கும் ரிஜெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் பேலன்ஸ். ஸோ உங்களோட பேங்க் பேலன்ஸ் நீங்கள் காட்டியிருப்பீங்க, ஸ்டேட்மெண்ட் காட்டியிருப்பீங்க, சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்டேட்மெண்ட் கூட காட்டியிருப்பீங்க, ஏன் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கூட போட்டு காட்டியிருப்பீங்க. நான் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை மட்டுமே அவங்க பார்க்க போகிறது இல்லை, உங்களோட ஸ்டேட்மெண்ட்டோட உங்களோட ஒர்க் பே ஸ்லிப் எல்லாத்தையும் ஒப்பிட்டு தான் பார்க்க போகிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒர்க் கொடுத்துருப்பீங்க, இந்த கம்பெனியில் நான் இவ்வளோ காலமாக ஒர்க் பண்ணுறேன், இங்கே வந்து இவ்வளோ பே ஸ்லிப் இவ்வளோ சேலரி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன்னு நீங்கள் ஒர்க் ஒன்று கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த ஒர்க்கை வெரிஃபை பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு கோலா கால் பண்ணியோ இல்லாட்டி இமெயில் மூலமோ வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் இன்னும் அந்த கொம்மையில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கீங்களான்றதை வந்து கால் பண்ணியோ மெயிலையோ வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் நார்மலாக நடக்கும். ஓகே, ஸோ வேறு என்ன விதத்தில் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட் பே ஸ்லிப் வச்சு பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க? ஸோ உங்களோட பே ஸ்லிப்பில் நீங்கள் வந்து ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ சேலரி வாங்குற மாதிரி காட்டியிருப்பீங்க, உங்களோட பே ஸ்லிப்பில் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த டேட் வைஸாக பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு சேலரி ஒன்று வருது அப்படின்னா எத்தனாம் தேதியில் வரும், ஓராம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள டிபாசிட் ஆயிரும் பேங்க்கில். ஸோ அந்த டேட் வந்து சரியாக இருக்குதான்றதை பார்ப்பாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அதே அளவு சேலரி அதுக்கு டிபாசிட் ஆயிருக்குதான்றதையும் கவனிப்பாங்க. இது எல்லாத்தையும் இன்னொரு வழிமுறை பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பவுன்ஸ் வந்து Sri Lankan ருபீஸில் சும்மா வச்சுக்கொள்ளுமே முந்நூற்றி எண்பது ரூபா போகுது, முந்நூற்றி எண்பது எல்கேஆர் போகுதுண்டா அதையும் மென்ஷன் பண்ணி ஓகே ஒன் பவுன்ஸ் இவ்வளோ அமௌண்ட் வந்து இப்போ போகுது அப்படின்றைக்கு நீங்கள் சேலரி உங்களோட பே ஸ்லிப்பில் ஒரு தொகை காட்டியிருப்பீங்க, அந்த தொகையும் பேங்க்ல இருக்க தொகையும் சேமாக இருக்கா அது வந்து பவுன்ஸுக்கு மாற்றி பார்ப்பாங்க சரியா இருக்குதா அப்படின்றது. ஸோ அதனால வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ண போறீங்கன்னா அந்த டைமில் என்ன ரேட் போகுதோ அந்த ரேட்டை வச்சு தான் நீங்கள் வந்து உங்களோட எஸ்ஓபியாக இருக்கட்டும் இல்லை ஃபினான்சியல் லெட்டரில் இருக்கட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதில் நீங்கள் மாறி மென்ஷன் பண்ணாலும் இந்த பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க செக் பண்ணுறது நார்மலாக யூகேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொசஸ் டைம் வந்து ஒன் வீக்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்துடும். அப்படி இருக்கேக்க உங்களோட பவுன்ஸ் ஒரு ஒரு பவுன்ஸ் இவ்வளோ போகுது என்ற தொகையை வச்சு தான் உங்களுக்கு வந்து கணக்கு போட போகிறாங்க. நீங்கள் குறிப்பிட்ட தொகையும் சரியாக இருக்குதா, நீங்கள் போட்டிருக்க காசும் சரியா இருக்கான்றதை அதை வச்சு கணக்கு போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ சும்மா எழுந்த மாட்டுக்கு இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு பவுன்ஸ் முந்நூற்றி எண்பது எல்கேஆர் போக வேண்டிய மாதிரி போடாமல் ஜஸ்ட் சரியாக போய் பாருங்கள் இப்போ எவ்வளோ அமௌண்ட் போகுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டு நீங்கள் எஸ்ஓபிலாம் ரைட் பண்ணணும்.
இதோட நான் சொன்ன மாதிரி தான் அந்த பே ஸ்லிப் எல்லாமே காசு சரியாக டிபாசிட் ஆயிருக்குதான்ற கண்டிப்பாக கவனிப்பாங்க. அதனால வந்து இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் போக போறீங்கன்னுட்டு ஒரு கம்பெனியில் போய் நீங்கள் ஒரு வெரிஃபிகேஷன் எடுக்கிறதோ இல்லை கம்பெனியில் போய் நீங்கள் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எடுக்கிறதோ பிரயோசனம் இல்லை. ஏன்டா உங்களோட சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்டேட்மெண்ட்ல காட்டிடும் உங்களுக்கு வந்து சேலரி வந்திருக்குதா, அந்த கம்பெனியில் சேலரி வந்திருக்குதா, டொலர்ஸில் சேலரி வந்திருக்குதா, என்ன மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே அதில் காட்டிடும். அதனால நீங்கள் பெர்ஃபெக்டான சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட் காட்டினா தான் உங்களுக்கு விசா கிடைக்கிற வீதம் கூடவா இருக்கும். சரி, இப்போ நாங்கள் எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை ஃபர்ஸ்ட்டுக்கு பெர்ஃபெக்ட் பண்ணணும். எப்படி பெர்ஃபெக்ட் பண்ணுவீங்க? உங்களுக்கு வந்து அவசரப்பட்டு இப்போ ரெடி பண்ணி போகாமல் ஒரு ஏஜென்ட்டை போய் காசை கொடுத்தோ இல்லை நீங்கள் வந்து ஷோ பண்ணி காட்டியோ நீங்கள் போகாமல் ஒரு த்ரீ மந்த் இல்லை ஃபோர் மந்த்துக்குனாலும் மினிமம் வந்து உங்களுக்கு அந்த சேலரி வந்து உங்களோட பேங்க் சரியாக டிபாசிட் ஆயிருக்குதுன்றதை காட்டணும். ஸ்டேட்மெண்ட் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும், உங்களோட ரன்னிங்கில் இருக்கணும் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா நீங்கள் ஃபினான்சியலாக வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க என்றதை காட்டுறதுக்கு உங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து பெர்ஃபெக்டாக ரன்னிங்காக இருக்கணும். இது வந்து எல்லா விசாவுக்குமே பொருந்தும். உதாரணமாக இருக்கட்டும், விசிட்டர் விசாவாக இருக்கட்டும், டூரிஸ்டாக இருக்கட்டும், ஒர்க் விசாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய விசாக்கள் இருக்குது. எல்லா விசாவுக்குமே இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் பொருந்தும். இது யூகேக்கு மட்டும் இல்லை, எல்லா நாட்டுக்குமே. ஸோ மோஸ்ட் UK வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ரிஜெக்ட் பண்ணுறது கூட. அடுத்தது வந்து நார்மலாக ஃபேமிலி டை. எல்லா நாடுமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டைஸ் ஒன்று வச்சு தான் ரிஜெக்ட் பண்ணுறது இன்னும் கூடவா இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டீங்கன்னா திருப்பி வாரக்கு உங்களுக்கு இலங்கையில் என்ன ஸ்டை இருக்குது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன இருக்குன்றத பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் என்ன பார்க்க சும்மா ஃபேமிலி டைஸ் போல இருக்கணும்லாம் கொடுக்கக்கூடாது, அதுக்கண்டு செப்பரேட்டாக இருக்குது. ஸோ இப்படி இப்படி தான் கொடுக்கணும், இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தா தான் அது ஃபேமிலி டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகும்னு இருக்குது. ஸோ அது மாதிரியான டாக்குமெண்ட்ஸை மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். ஜஸ்ட் சும்மா நீங்கள் போய் இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி ஜிஎஸ்டி டபுள் லெட்டர் எடுத்துட்டு வாங்க, ஸோ அது இருந்தால் போதும் அப்ளை பண்ணிடலாம்ன்றதெல்லாம் பொய்க்கதை. அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் ரெண்டு மூணு இருக்குது, அது எல்லாம் பெர்ஃபெக்டாக கொடுக்கணும். ஸோ அது எல்லாம் இப்போ செக்லிஸ்ட் எங்களுக்கு இருக்குது. அந்த செக்லிஸ்ட்டில் என்ன டாக்குமெண்ட்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்குது, என்ன டாக்குமெண்ட்ஸ் டைஸுக்கு கொடுக்கணும், ஃபினான்ஷியலுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு தனித்தனி குளமாக தனித்தனி பாயிண்ட்ஸாக இருக்குது. இப்போ அதை பார்க்க நார்மலாக கிளைண்ட்டுக்கு விளங்கும், ஓகே இவ்வளோ டைஸ் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ சப்மிட் பண்ணுங்க. விசா ஆஃபீஸரும் நார்மலாக உங்களோட டாக்குமெண்ட்ஸை வச்சு செக் பண்ணுங்க, ஓகே அவைக்கு விளங்கும், ஓகே இவ்வளோ டைஸ் இருக்குன்னு இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு அஞ்சாறு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அஞ்சாறு டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அப்போ பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நார்மலாக விசா ஆஃபீஸர் விளங்கும். ஸோ விசா ஆஃபீஸர் ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களை பார்க்க போகிறது நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்க போகிறதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் அனலைஸ் பண்ணுவார். அதுக்கு பிறகு தான் வெரிஃபிகேஷன், பேங்க் வெரிஃபிகேஷன் ஆகட்டும், ஆன்லைன் வெரிஃபிகேஷன் ஆகட்டும், அது எல்லாமே போவிடும். ஸோ இது ரெண்டையுமே வச்சு தான் உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு விசா வந்து இஷ்யூ ஆகிறதா இல்லை ரிஜெக்ட் ஆகிறதான்றது பொறுத்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பெர்ஃபெக்டாக கொடுக்கணும். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்க இன்ச் பை இன்ச் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்கணும். உதாரணத்துக்கு நாங்கள் நார்மலாக சொல்கிறோம், இவ்வளோ ஒரு எக்ஸெண்ட் ஒரு அமௌண்ட் வந்து போட்டு காட்டணும், இவ்வளோ போட்டு காட்டினா தான் ஒரு விசாக்கு நல்லோன்னு நாங்கள் சொல்கிறோம். பட் நீங்கள் சில ஆட்கள் யோசிப்பீங்க, ஒரு கிளைண்ட் வந்து யோசிப்பாங்க என்னென்னா ஏன் இவ்வளோ காட்டணும், ஸோ UK போகிறேன்னு போய் வரேன்னு இவ்வளோ காணும் தானே, ஏன் நாங்கள் இவ்வளோ தொகை போட்டு காட்டணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறார்கள் இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. ஒரு தொகை ஒன்று இருக்குது, அந்த தொகையை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் UK அதாவது எம்பசிக்கு வந்து அது ஃபுல் நூறு வீதம் அது அவனுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து போகிறதுக்கான காரணமும் போகிற போய் செலவழிக்கிற காரணமும் காசும் உங்களோட பெர்ஃபெக்டாக இருக்குன்னு வரும். ஸோ நாங்கள் ஒரு சும்மா உதாரணத்துக்கு ஒரு முப்பது லட்சம் முப்பது லட்சம் வந்து போட்டு காட்ட சொல்கிறோம். காட்ட சொல்கிறோம், உங்கள்கிட்ட நீங்கள் பத்து தான் போட்டு காட்டுறீங்க அப்படின்னு அது வந்து உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பட்ஜெட்டில் உங்களோட பட்ஜெட் பிளான்ல இருக்குது. ஆனால் விசா ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் அது வந்து போதாது. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு ஃபுல்ஃபில்லான அமௌண்ட் இப்போ சும்மா சொன்னால் முப்பது லட்சம் வந்து, பட் யூகேக்கு அது ஒரு தனிப்பட்ட தொகை இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்குது. அந்த குறிப்பிட்ட தொகையை நீங்கள் போட்டு கண்டிப்பாக காட்டி ஆகணும் ஒரு விசா ப்ராசஸ் ஆகுது அப்படின்றா. ஸோ அந்த தொகை நீங்கள் காட்டி ஆகணும். ஸோ அந்த இது இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி தான் நீங்களா ஜோதிச்சு ஓகே இவ்வளோ அமௌண்ட் போட்டால் காணும் அப்படின்னு போட்டு காட்டினீங்கண்டா, இல்லை உங்களோட ஃபோமில் ஃபில் பண்ணீங்கண்டா, கண்டிப்பாக அது ஒரு ரீசனாக வச்சு ரிஃப்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஃபேமிலி டைஸில் சில டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, அது என்ன மாதிரி கொடுக்கணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறதுல பிரயோசனமே இல்லை, இதை விட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது கொடுக்குறக்கண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே போல் நான் ஃபினான்சியலே நான் வந்து கிளியராக சொல்லிட்டேன், ஃபினான்சியலில் எப்படி எப்படிலாம் ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க யூகேயை பொறுத்த வரைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் பெர்ஃபெக்டாக ஒன் பை ஒன்னாக two month three month time எடுத்தாலும் பரவாயில்லை, ஒன் பை ஒன்னாக உங்கள் டாக்குமெண்ட்டை பெர்ஃபெக்டாக பண்ணுங்க. ஃபேமிலி டைஸாக இருக்கட்டும், ஃபினான்சியலாக இருக்கட்டும், ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், பேங்கில் ரன்னிங்காக இருக்கட்டும், ஃபிக்ஸாக இருக்கட்டும். ஸோ ஸ்டேட்மெண்ட் ஃபினான்ஸ் சப்போர்ட்டுன்னு வரைக்கும் ஜஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டு ஃபிக்ஸு மட்டுமே இல்லை, அதிலே நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து இருக்குது நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு. சும்மா நீங்கள் பேச்சுக்கு சொல்லலாம் ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை காட்டினா போதும் தானே அப்படின்னு, பட் ஸ்டேட்மெண்ட் மட்டுமே உங்களுக்கு வந்து பொறுப்பு இல்லை. அதை விட ஸ்டேட்மெண்ட்டை விட நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ஃபிக்ஸ் எல்லாம் விட நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் காட்டுவீங்க இருந்தால் பெர்ஃபெக்ட். சில நேரம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாத டைமில் நீங்கள் என்ன செய்வீங்க, அதை நீங்கள் வந்து அது ஒரு அலட்சியமாக தேவையில்லை அந்த விட்டுட்டு நீங்கள் அதை அப்ளை பண்ணுவீங்க. பட் உங்கள்கிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுக்க தான் உங்களோட ஸ்டாண்டர்ட் அதிகரிக்கும். ஸ்டாண்டர்ட் அதிகரிக்க தான் உங்களுக்கு விசா கிடைக்கிற வீதமும் கூடவா இருக்கும். ஸோ இப்படியான டாக்குமெண்ட்ஸ் இது யூகேக்கு நான் இப்போ குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும்டா, இப்போ நார்மலாக ஆஸ்திரேலியா சேம், ஆஸ்திரேலியாவில் உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிலாம் கேட்பீங்க இந்த காசு வந்திருக்கு, என்னது வந்திருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேராக இருக்கணும். UK அப்படி மோஸ்ட் கால் பண்ணி கேட்குற இல்லை, பட் நீங்கள் எப்பவுமே ப்ரிப்பேராக இருக்கணும். ஏன்டா அவங்க வந்து நார்மலாக வெரிஃபிகேஷன் ஆன்லைன் வெரிஃபிகேஷன்லேயே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாட்டி கால் பண்ணாலும் இன்டர்வியூ வச்சாலும் அதுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஜெனுவினாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குன்றக்கே உங்களுக்கு தெரியும் இந்த காசு ஏன் வந்திருக்கு ஏன் போயிருக்கு அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிக்கொள்ள முடியுமா இருக்குது. ஸோ ஓகே, ஸோ யூகேக்கு ஒரு விசா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ண சொல்லுங்க, டூரிஸ்ட் விசா விசிட்டர் விசா உங்களுக்கு அவங்களோட இன்வைட் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தொகை முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு உள்ளே தான் உங்களுக்கு வந்து அதுக்கு பேமெண்ட் வரும். ஸோ அது எவ்வளோ பேமெண்ட் வருது உங்களுக்கு இதில் வந்து பவுன்ஸில் போகிறோம், அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேமெண்ட் தான் முடியும். இந்த பேமெண்ட் நான் சொல்கிறது வந்து ஏன் உங்களை பேமெண்ட் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறேன்னா அது six month, one year, two years, five years வந்து பேமெண்ட் வந்து மாறிக்கொண்டே போகும். சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் எதுவுமே எடுக்க தேவையில்லை, நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். சிக்ஸ் மந்த்துக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ண போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டியூபுக்கு டெஸ்ட் வந்து எடுத்தே இருக்கணும். நிறைய பேர் சொல்ல இன்னொரு காரணம் வந்து நான் விசாவுக்கு கொடுத்தேன், ஒரு ஒன் மந்த்து கிட்ட டிலே ஆகுது அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. ஆனால் உங்களோட டாக்குமெண்ட்ஸ், உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா எங்களால், எல்லா நான் எல்லா ஏஜென்சியும் சொல்ல விரும்பலை, எங்களால் ஃபைவ் டேஸுக்குள்ளே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்குரிய எஸ்ஓபியாக இருக்கட்டும், உங்களுக்குரிய ஒரு கிட்டத்தட்ட இருபது லெட்டர்ஸ் இருக்குது, இருபது வகையான லெட்டர்ஸ் இருக்குது. அந்த லெட்டர்ஸ் அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாமே செஞ்சு நான் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் சைன் பண்ணுறதை சைன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு வித்தின் ஒன் வீக்குக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதை விட உங்களுக்கு டைம் போகாது. ஒரு நாளுமே ஒரு ஒரு விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற டைம் போகாது. அதுக்குள்ளேயே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னா குயிக்காகவே ப்ராசஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு உதவி தேவை, நீங்கள் விசா அப்ளை பண்ண போகிறீங்க, டூரிஸ்ட் விசிட் விசா அப்ளை பண்ண போகிறீங்க, அங்கே இடங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி தேவைன்னா கீழே எங்களோட நம்பரோட கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க, என்னென்ன செய்யணும், என்னென்ன ப்ராசஸிங் இருக்குது, அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும், அக்ரிமெண்ட்லாம் என்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கைடும் படி நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் இங்கே உங்களோட ஆஃபீஸுக்கு வந்து தான் நீங்கள் ஃபில் பண்ணணும், ஆஃபீஸுக்கு வந்து தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் கால்லேயே உங்களுக்கு வந்து உங்கள் டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் அப்ளை பண்ண தான் போகிறீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட ஃபோன் கால்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வீட்டில் இருந்தே எல்லா வேலையும் நீங்கள் செஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். ஜஸ்ட் எங்களோட ஆஃபீஸுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு மோஸ்ட் கிளைண்ட்ஸ் எல்லாருமே தூரத்துலேருந்து வராங்க. பட் எல்லாருமே ஆஃபீஸுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஃபோன் கால்லேயே வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் கிளியரே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். இல்லை உங்களுக்கு UK விசா நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, ஒரு கன்சல்டேஷன் தேவைப்படுது, உங்களுக்கு ஃபுல் ஃபில்லாக உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்படுது, நேராக வந்து கயக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நேராக வாங்க. அப்படி இல்லாட்டி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்க. புக் பண்ணீங்கன்னா உங்களோட ஜூம் மீட்டிங்கில் வந்து உங்களோட வந்து அந்த கன்சல்டேஷனை நான் வந்து செஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். உங்களுக்கு டவுட்டுகளையும் கிளியர் பண்ண முடியுமா இருக்கும். இல்லை உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுக்கு உங்களோட விசாக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா அதையும் நாங்கள் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். ஸோ உங்களுக்கு விளங்கியிருக்கும் யூகேல ஃபினான்சியல ஏன் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, ஸோ அதை நாங்கள் எப்படி பெர்ஃபெக்ட் பண்ணுறது, டைஸில் ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அதை நாங்கள் எப்படி பெர்ஃபெக்ட் பண்ணுறோன்னு இந்த வீடியோ உங்களுக்கு விளங்கியிருக்கும். எதுவும் டவுட் இருக்குது, இல்லை வேறு எதுவும் ரிவ்யூஸ் பண்ணுறாங்க, இதுக்குரிய காரணங்கள் என்ன, இதை நாங்கள் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லாட்டி உங்கள் டவுட் நீங்கள் ஜஸ்ட் எங்களோட நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எங்களோட வந்து கேட்டுக்கொள்ளலாம். இப்போ தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விசா சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து வந்து கொண்டு இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து பற்றியும் போட்டிருக்கோம். நியூசிலாந்து விசாண்டா என்ன, அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அது என்ன ப்ராசஸ், அதுக்கு எவ்வளோ பேமெண்ட், எல்லா விஷயம் போட்டிருக்கோம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதுலேயும் பார்த்து உங்களுக்கு நியூசிலாந்து விசா அப்ளை பண்ண போறீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ அந்த வீடியோ. அடுத்த என்ன வீடியோ வேணும் அப்படின்னா கீழே அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்து அந்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.